இந்த ஜெனரேஷன்ல நாங்க இதெல்லாம் பண்ணுவோம். இது வந்து இந்த ஜெனரேஷனுடைய ட்ரெண்டு. உங்களுக்கு அதெல்லாம் புரியாது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
Yes.
பட் அப்படி கிடையவே கிடையாது.
Okay.
என்னைக்குமே எந்த ஜெனரேஷனா இருந்தாலும் இயற்கைக்கு மாறா போறது கண்டிப்பா டேஞ்சர்ல தான் போய் முடியும். அதுவும் உங்களுடைய உடல் அமைப்பு அது வந்து ஒரு பேட்டர்ன், ஒரு மா ஒரு மாதிரி ஒரு டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அந்த டிசைனுக்கு ஒரு யூஸ் இருக்கு.
Yes.
கண்ணு அப்படின்னும் போது அதுக்கான நர்வ்ஸ் வந்து நம்ம பாக்குற விஷயத்த கேப்சர் பண்றது அப்படின்னு இருக்கு. சோ இந்த மாதிரி நாக்கு அப்படின்னா அது டேஸ்டுக்கு.
Yes.
சோ இது எல்லாத்தையுமே பெர்ஃபெக்ட்டா படைச்சிருக்கிறாரு கடவுள். இத வந்து நம்ம காப்பாத்துறதுக்கோ ஏதாவது ஒரு விஷயம், அதாவது வளர்ந்து வந்த இந்த காலகட்டத்திலயும் சாப்பாடு முறைகள் சரியில்லாத நோய்களை சரி செய்யறதுக்கு, ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு நிறைய கண்டுபிடிப்புகள் பண்ணும்போது அதையே வந்து ட்விஸ்ட் பண்ணிட்டு இயற்கைக்கு மாறா நம்ம பாடி ஷேப்பையே மாத்துவேன் அப்படின்னு சொல்றது வந்து கண்டிப்பா இது ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு ஆஹ் ஒரு மாதிரி அந்த இந்த ட்ரெண்டுன்ற ஒரு விஷயத்துக்குள்ள எல்லாரும் மாட்டிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்றதுதான்.
Yes. ம்.